காப்பாத்துறோமோ அதை காப்பாத்துறாங்க.
ஐயோ ஐயோ ஆம்பள ஐயோ.
ஏண்டியா நீ ஆம்பளையா பொம்பளையா நான் நம்பலடி.
ஆ உள்ள வந்து சோழி குளிக்கு போட்டு பார்த்து சொல்லு.
ஏய் வேண்டாம் பிடிவாதம். அழகான உன்னை பார்த்து விட்டேன். இதுவரைக்கும் நான் கண்டிராத அழகி அத்தனையும் அப்படியே கொட்டி கிடக்குறீ.
இருக்கட்டும் பரவாயில்ல,
பெண்ணே, நீ யார்? உன்னுடைய பேர் என்ன?
என்ன கேள்வி கேக்குறீங்களே, நீங்க யாருங்க?
இருக்காதேப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
யா அப்படியா இருக்கு? ஏய், என்ன யாருன்னு கேட்கிறாய்? நான் ஒரு கருத்த முகமூடி ஓடினேன் பொன்பொருளை தேடி, அருகாமையில் ஒரு அழகான லேடி
பொன் பொருளை தேடி
லேடி
உன்னை பார்த்து விட்டேன். இறுக்கி அணைச்சு ஒரே ஒரு முத்தத்தை தாடி.
ஏண்டா மூட காதுல ஒரு கேடா.
வந்த வழி பார்த்து சேத் போட்டு போக்கும் போடா.
வந்து வை பார்த்து சேர்த்து பக்கம் போறான். நான் தான் கவிஞர்னு பார்த்தேன், கைது இதுவும் கவிஞர் தான் பிறந்தது போகுது. ஏய், நான் என்ன கேட்கின்றேன்? யாரும் கேட்கிறதை கட்டுவிட்டேன். எனக்கு தேவை கட்டி அடித்தது மொத்தம். இருந்தாலும் இவ்வளவு அழகா பேசுகிறாய், உன் பேர் என்ன?
என் பேரை கேட்டு நீங்கன்னா வேற புடுங்க போறீங்க.
சரியா போச்சு போ. ஏண்டியா வேற நாங்க தான் குப்பு குப்பு குப்புன்னு வளர்த்தா
ஆமாங்க, அடிவேறு தாங்க நல்லா ருசியா இருக்கும்.
புடிங்க பாருங்க தெரியும்.
ஆ ரொம்ப பிடிக்க பழக்கமோ?
ஆ ஆ
ஏய் வேண்டாம் பிடிவாதம். உன்னுடைய பேர் என்ன சொல்ல முடியுமா முடியாதா?
என் பேரா?
ஆமாண்டி.
என் பேர் தான் என் பேர் தான் கல்பனா.
ஆ, உன் பேர் தான் கல்பனா. கல்பனா என்ன ஒரு அழகு கல்பனா. அது என்ன கல்பனா கல்பனான்றார் என்ன பேரு?
அவனுக்கு இப்ப கலப்பிச்சாங்க. கோபாலே டவுசரா வந்து போகுது. கோபாலே பாத்து பாத்து பாத்து.
கல் கல்பனா, உன்னை நான் பார்த்து விட்டேன், உன் மீது ஆசை கொண்டு விட்டேன். என்னை கட்டி அணைச்சு ஒரே ஒரு முத்தம் சொல்லலாம்.
அட பாவி, முன்ன பின்ன கண்ணாடியில உன் மூஞ்சி பாத்துக்கிறியா இல்லையாடா?
என்ன ஏன்டி மூஞ்சி என்ன
ஆ பின்ன நான் என்ன போய் கட்டி அடிச்சு முத்து தர சொல்றேன்?
மூஞ்சி நல்லா இல்ல?
தர முடியாதுடா.
ஏண்டியா முத்தம் கொடுக்க மூஞ்சா முக்கியம்?
ஆ
மனசுக்கு இங்க கிடக்கு. ஏய், கொடுக்க முடியுமா முடியாதா?
நீங்கள் எத்தனை முறை எடுத்து விட்டாலும் சரி, கட்டி அணைக்க முடியாது, மொத்தத்தினை தர முடியாது. வந்த வழி பார்த்து போங்க.
கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை தர முடியாது.
தர முடியாதுங்க.
ஏய் பெண்ணே, உனக்கு முத்தத்தை தர தெரியாதா அல்லது தர முடியாதா?
ஆ
முத்தம் என்பது எப்படி இருக்கணும் தெரியாது. அது எந்த கடையில விற்கணும்
தெரியாது.
அப்படியா கண்ணே, பெண்ணாக பிறந்து விட்டால் லவ் பண்ண கத்துக்கணும்.
ஆ ஐயோ லவ்வா
உனக்கு லவ் பண்ண தெரியலன்னா தம்பியை கேட்டு பார்த்து கத்துக்கணும்.
தெரியாதுங்க. ஐயோ வயசுக்கு வந்துட்டாடா.
ஹீரோ பஞ்சாயத்தில் நான் ஒரு சராசரி குள்ள நடி.
ஆடியோ
இந்த Arani மாவட்டத்திலே ஆளு பக்கா வில்லனடி, நான் பக்கா வில்லனடி.
வில்லனடி
கண்ணே கலைமானே உன்னை தானே தேடி வந்தேனே.
ஐயோ
கல்பனா, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளுடி, நான் திருச்சி மயக்கி ஆடி வந்த ஆளுடி.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளடி, நான் திருச்சி மலைக்கு வந்து நிற்கும் ஆளடி.
சின்ன கேளுடி, நான் திருச்சி மயக்கி ஆடி வந்த ஆளுடி. அத்த பொண்ணு என்ன கொஞ்சம் பாரடி, அத்த பொண்ணு என்ன கொஞ்சம் பாரடி, உனக்கு அத்தனையும் சொல்லி தர. மனக்கு மல்லிகை வாங்கி தர உனக்கு, மனக்கு மல்லிகை வாங்கி தர உனக்கு, என் பக்கம் வந்து முத்தம் தாடி எனக்கு.
உனக்கு மல்லிகை வாங்கி தர உனக்கு, கிட்ட வந்து முத்தண்டாடி எனக்கு.
மனக்கு மல்லிகை வாங்கி தர உனக்கு, என் பக்கம் வந்து முத்தம் தாடி எனக்கு. இதுதானே மாமன் போட்ட கணக்கு,
இதுதாண்டி மாமா போட்ட கணக்கு.
இத புரிஞ்சிக்கவே முடியலையா உனக்கு?
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளடி, நான் திருச்சி மலைக்கு வந்து நிற்கும் ஆளடி.
கானா பாட்டு சிங்கம் அடி நானு, கானா பாட்டு சிங்கம் அடி நானு, என்ன கேட்டு பாரு வாங்கிருப்பா சீனு. கானா பாட்டு சிங்கம் அடி நானு, என்ன கேட்டு பாரு காஞ்சிபுரம் சீனு. பச்சை புள்ள சிரிப்பு தாண்டி எனக்கு
பச்சை புள்ள திருப்பி தாண்டி எனக்கு.
ஒரு உம்மா தந்தா.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளடி, நான் திருச்சி மலைக்கு வந்து நிற்கும் ஆளடி.
ஏய் பெண்ணே, இறுதியாக கேட்கின்றேன், எனக்கு தேவை கட்டி அணைச்சு வர ஒரு முத்தண்டி.
அட பாவி, உனக்கு தேவை கட்டி அழுத்து முத்தம் தானே?
ஆ ஆமாங்க.
காஞ்சிபுரத்துல எங்க ஆயாக்கராவா குத்துட்டு போ.
இந்த மூஞ்ச பார்த்தா ஆயா கொடுக்குற மூஞ்சா வச்சுது.
ஆ
ஏய், அழகு சிலை போல் இருக்கின்றாய்.
ஒரு பத்து நிமிஷம் இருங்க இருங்க.
ஆனா ஏ சொல்றாய், அழகாக இருக்கின்றாய். உன்னை நான் பார்த்து விட்டேன். எனக்கு தேவை கத்தி அடிச்சு முத்தம்.
உங்களுக்கு கட்டி அழுத்து முத்தத்தை நான் தர வேண்டும்.
ஆமாண்டி,
நான் சொல்ற மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தந்துடுறாங்க முத்தத்தினை.
நீ சொல்ற மாதிரி நான் செய்யணும்.
ஆமா
என்ன சொல்ல போற?
நான் சொல்றதுல செய்யுங்க.
அப்படியா?
ஆமா, காலை வச்சுக்குங்க,
ஆகட்டும். காலை வச்சுக்கிறேன், கையை நீட்டிக்கிறேன்.
கை நீட்டிக்குங்க. ராமாபுர காடு, வந்தவாசி ரோடு, எங்க கம்பெனி ஆசிரியர் சீனிவாச சுத்தமாடு.
ஆமா, போற காடு வந்தவாசி ரோடு. ஏண்டி இதுக்கு தான் எவ்வளவு நாள் சொல்லியா?
ஆ
ஏய் பெண்ணே, உன்னை பார்த்து அழகாக இருக்கின்றாய். கட்டி அடித்த ஒரு முத்தம் இதெல்லாம் சொல்லாத.
தர முடியாதுடா. ஆ ஏன்டா?
அப்படி அழகு சிலை பட்டாம்பூச்செடி.
ஐயோ.